வந்தியதேவனும் விளையப்பாட்டியும் பேசியதை ஒட்டு கேட்ட ஆழ்வார்க்கடியான் படையாறையில் இருந்து அன்றைய தினமே புறப்பட்டான் வேக வேகமாக தேன் திசையை நோக்கி சென்றான் வழியில் எங்கும் சைவ வைஷ்ணவ சண்டையில் இறங்கவில்லை காரியத்துக்கு வர கூடாதென்று மனதை கட்டுப்படுத்தி கொண்டு வலுவில் வந்த சண்டைகளை கூட வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிவிட்டு நடந்தான் மதுரையில் சிறிது நேரம் தங்கினான் அங்கு அவன் அறிய விரும்பிய செய்தியை விசாரித்து அறிந்து கொண்டு ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டான் வந்தியத்தேவன் பூங்குளரியின் படகில் சென்று இலங்கை தீவில் இறங்கிய அதே நாள் மாலையில் ஆழ்வார்க்கடியான் நம்பி ராமேஸ்வரம் வந்து சேர்ந்துவிட்டான் அந்த புண்ணிய பூமியை மிதி உடனே ஆழ்வார்க்கடியானுடைய மனதில் அத்தனை நாளும் அடங்கி கிடந்த வைஷ்ணவ ஆர்வம் வரையை உடைத்துக் கொண்டு பொங்கிவிட்டது ராமேஸ்வர தீவில் எங்கெங்கு கொண்டிருந்த அந்த அந்த ஆர்வத்துக்கு தூபம் புண்ணிய வரும் யாத்திரிகர்களுக்கு வழிகாட்டி அழைத்து சென்று பல பல பண்ணி வைப்பதும் ஆலயத்தில் மூர்த்தி தரிசனம் செய்து வைப்பதும் அந்த தீர்த்தம் மூர்த்தி விசேஷங்களை எடுத்து சொல்வதுமே அவர்களுடைய வேலைகள் எனவே புதிய யாத்ரீர்களை கண்டதும் பட்டர்கள் பலர் சென்று சூழ்ந்து கொள்வார்கள் அவ்விதமே ஆழ்வார்க்கடியும் சுற்றி மொய்த்து கொண்டார்கள் அப்பனே வா இந்த ஸ்தலத்தில் உள்ள அறுபத் நான்கு தீர்த்தங்களில் தியானம் செய்து உன் தேகத்தில் வைஷ்ணவ மத சின்னங்களை கழுவி துடைத்துக் கொள் ராமரின் பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிய தலம் அல்லவா இது வைஷ்ணவ மத சின்னங்களை நீ அணிந்ததினால் ஏற்பட்ட பாவங்களையும் போக்கிக் கொள்ளலாம் என்று ஒரு பட்டர் கேலியாக பேசினா இன்னொருவர் குறுக்கிட்டு ராம தீர்த்தம் லட்சுமண தீர்த்தம் ஆஞ்சநேய தீர்த்தம் சுக்ரீவத தீர்த்தம் இப்படி அறுபத்தி நாலு தீர்த்தங்கள் இருக்கின்றன ஒவ்வொருவரும் அந்த தீர்த்தத்தில் தலைமூழ்கி அவர்களுடைய தோஷத்தை போக்கிக் கொண்டார்கள் நீ என்னுடன் முதலில் ஆஞ்சநேய தீர்த்தத்துக்கு வா வைஷ்ணவ சின்ன தோஷத்துக்கு சரியான சங்கல்பம் பண்ணி வைக்கிறேன் மற்றொரு பட்டர் அப்பனே அவர்கள் சொல்வதை கேளாதே ராமர் ராவணனை கொன்ற பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஒரு தடவை பிடித்து பார்த்து நிறுத்துங்கள் உங்கள் அவத்த பேச்சை முதலில் நீங்கள் சொன்ன தீர்த்தங்களினால் உங்களுடைய நாக்கை அலம்பி உங்கள் பாவத்தை தீர்த்து கொள்ளுங்கள் ஓஹோ ராமன் லட்சுமணன் என்றெல்லாம் சொன்னதனால் எங்களுக்கு பாவம் வந்திருக்கும் என்று நினைக்கிறாயா அப்படி ஒன்றும் இல்லை இந்த சேத்திரத்துக்கு பெயரே ராமேஸ்வரம் ராமர் ஈஸ்வரனாகிய சிவபெருமானை பூஜை செய்து பாவ போக்கிக் கொண்ட இடம் அத்துடன் ராமர் என்ற பெயரில் இருந்த தோஷமும் போய்விட்டது என்றார் ஒரு வீர பட்டார் ஓ சிரோன்மணிகளே ஏன் இப்படி தலைக்கு தலை பெயரின் அர்த்தம் என்னதென்பதையே நீங்கள் தெரிந்து கொண்ட பாடில்லை வைஷ்ணவரே நீர் தான் சொல்லே பிரம்மாவினுடைய ஒரு தலையை பறித்ததினால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்துவிட்டதுமானின் பூரண அவதாரம் ஆகிய ராமபிரானுடைய பாதம் பட்டு மிதமான இந்த இடத்துக்கு சிவன் வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டார் ராமரே ஈஸ்வரன் பூஜித்த இடமான படியால் ராமேஸ்வரம் என்ற பெயர் ஏற்பட்டது தெரிந்து கொண்டு மூட சிகாமணி பட்டர்களே என்று ஆழ்வார் கடியான் கர்ஜித்தான் யாரடா அவன் எங்களை மூட சிகாமணிகள் என்பது அடே தடியா நீ என்ன தலையில் கொம்பு முளைத்தவனா என்று ஒரு பட்டர் சீறினா இல்லை ஐயா பட்டரே என் தலையிலே கொம்பு முளைக்கவில்லை கையிலே தான் கொம்பு இருக்கிறது என்ன யார் என்று கேட்டீர் அல்லவா சொல்கிறேன் திருகுருகூரில் அவதரித்து வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வாரின் அடியார்க்கு அடியான் மற்றவர்கள் மண்டையில் நையை புடைக்கும் கைத்தடியான் என்று கைதடியை தூக்கி காட்டினான் கடியானே நீ ஏன் உன் தலையில் முன்புறத்தில் குடுமி வைத்திருக்கிறாய் அதையும் மழுங்க சிலைத்துவிட்டார் ால் உன் மண்டையில் உள்ளும் புறமும் ஒன்றா இருக்கும் என்றார் ஒரு சைவ இந்த வந்து என் எடுத்து விடுவதாகவே நீங்கள் அடே நாவிதர் தேர்வுக்கு சென்று ஒரு நாவிதனை அழைத்து வாருங்கள் கத்தியை நன்றாய் தீட்டிக் கொண்டு வர சொல்லுங்கள் இவனுடைய தலைமுடியை ஆணிவேரோடு கலைந்தறிய சொல்லலாம் என்றார் ஒரு பட்டர் இதற்கு நாவிதர்களை எதற்காக கூப்பிட வேண்டும் நாமே அந்த கைங்கரியம் செய்து விடலாமே நல்ல கூர்மையான கத்தியாக கொண்டு வாருங்கள் என்றார் இன்னொரு சைவர் அட்டர்களே கொஞ்சம் பொருங்கள் இன்னும் ஒரு விஷயம் பாக்கியிருக்கிறது ஒரு காலத்தில் என் தலை முழுவதும் தலைமுடி அடர்த்தியாக இருந்தது ஒரு சைவனுடைய மண்டையை உடைத்துவிட்டு என் தலையிலிருந்து ஒரு ரோமத்தை வாங்கி விடுவதென்று விரதம் எடுத்துக்கொண்டே அதன்படி முக்காலே அரைக்கால்வாசி தலைமுடி தீர்ந்துவிட்டது இந்த ஊரில் என் முழு விரதத்தையும் நிறைவேற்றி கடலில் ஒரு முழுக்கு போட போகிறேன் எங்கே ஒவ்வொருவராக உங்கள் மண்டையை காட்டுங்கள் பார்க்கலாம் என்று ஆழ்வார் கடியான் தடியை ஓங்கினார் அடே இந்த வைஷ்ணவன் என்ன துடுக்காக பேசுகிறான் என்று சொன்னார் ஒருவர் வைஷ்ணவரே எங்கள் எல்லோருடைய மண்டையையும் உடைத்து விடுவாயா முடியுமா என்று கேட்டார் இன்னொருவர் முடியாமலா முக்காலே அரைக்கால் பங்கு தலைமுடியை விட்டிருக்கிறேன் என்று கூறி ஆழ்வார்க்கடியான் கை தடியை வேகமாக சுடட்ட தொடங்கினார் அடியுங்கள் பிடியுங்கள் என்று கத்தினார்களே தவிர அந்த கூட்டத்தில் யாரும் அருகில் நெருங்கவில்லை அந்த சமயம் வெகு சமீபத்தில் எழுந்த கோஷம் அவர்கள் எல்லோருடைய கவனத்தையும் கவர்ந்தது திரிபுவன சக்கரவர்த்தி சுந்தர சோழ வராதகரின் முதன் மந்திரி அஞ்சு பிரம்மாதி ராஜர் வருகிறார் என்ற கோஷம் கேட்டது எல்லோரும் திகைத்து போய் கோஷம் வந்த திசையை நோக்கினார்கள் ஆழ்வார்க்கடியான் எல்லோரிலும் அதிகமாக திகை தனது கைத்தடியை கக்கத்தில் வைத்து கொண்டு பார்த்தான் அவர்கள் நின்று சண்டையிட்ட இடம் ராமேஸ்வர கோயிலின் மதில் ஓரமான முடுக்கு அந்த முடுக்கு திரும்பியதும் எதிரே விரிந்து பறந்த கடல் அந்த கடலின் காட்சியோ கண்கொள்ளாத அற்புத காட்சியா இருந்தது பெரிய பெரிய மரக்கலங்கள் சிறிய கப்பல்கள் படகுகள் ஓடங்கள் கட்டுமரங்கள் ஆகியவை நெடுகிலும் வரிசை வரிசையாக கண்ணு கட்டிய தூரம் காணப்பட்டன கட்டியம் கோரிக்கொண்டு வந்த காவல் வீரர்கள் இன்னும் இன்னும் தொடர சோழ சாம்ராஜ்யத்தின் புகழ்பெற்ற முதன் மந்திரி அன்பில் அமிருத்த பிரம்மராயர் ராஜ கம்பீரத்துடன் ஒரு படகில் வந்து கொண்டிருந்தார் கரையில் கோயில் மதில் ஓரமாக நடந்து கொண்டிருந்த சச்சரவை அவர் கவனித்தார் கூட்டத்தின் நடுவில் கக்கத்தில் தடியுடன் பரம சாதுவை போல் நின்ற ஆழ்வார்க்கடியானை கையினால் சைகை செய்து அருகில் அழைத்தார் ஆழ்வார்க்கடியான் பயபக்தியுடன் கையை கட்டிக்கொண்டு கடற்கரை ஓரமாக நின்றான் திருமலை இது என்ன திருக்கூத்து என்று கேட்டார் அனிருத்த குருவே எல்லாம் கபட நாடக கண்ணனின் திருக்கூத்துதான் என் கண்களில் காண்பதை நான் நம்புவதா இல்லையா என்று தெரியவில்லை நான் காண்பது கனவா வெறும் மாயையா திருமலை உன்னை பரம வைஷ்ணவன் என்று நினைத்தேன் எப்போது பிரபஞ்சத்தை மாய என்று சொல்லும் மாயாவதியானாய் குருவே பரம வைஷ்ணவ பரம்பரையில் அவதரித்த தாங்கள் சைவ சமயம் ஆகும் போது நான் ஏன் மாயாவதி ஆகக்கூடாது என்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியாரின் அடியார்க்கு அடியான் ஆகிவிடுகிறேன் திருமலை கொஞ்சம் பொறுமைக்கோள் நான் சைவ சமயம் ஆனதாக யார் சொன்னது குருவே தங்கள் திருமேனியில் உள்ள சின்னங்கள் சொல்லுகின்றன திருமலை நீ இன்னும் முன்போலவே இருக்கிறாய் உர சின்னங்களுக்கு முக்கியம் கொடுக்கிறாய் நெட்டியில் சந்தனத்தை சாய்த்துவிட்டால் என்ன என்ன குருவே நான் ஒன்றும் அறியாதவன் முக்கியமில்லை என்று தெரியாதவன் தாங்கள் தான் என்னை தெளிவித்து வேண்டும் நான் தங்கும் இடத்துக்கு வந்து சே அதோ கடலில் ஒரு சிறிய தீவு தெரிகிறதுக்கு என்னை வரவிட வேண்டுமே என்று ஆழ்வார்க்கடியான் அவர்களை காட்டினான் அதுவரை சும்மா இருந்த வீர சைவர்கள் உடனே நெருங்கி வந்தார்கள் ராஜரே இந்த வைஷ்ணவன் எங்கள் மண்டைகளை உடைத்து விடுவானா இவனை தக்கபடி தண்டிக்க வேண்டும் என்று ஒருவர் ஆரம்பித்தார் மற்றவர்கள் கலைக்கு தலை பேசலானார்கள் இவனுக்கு தண்டனை நான் கொடுக்கிறேன் நீங்கள் போகலாம் என்ற கொண்டார் இதனால் அவர்கள் திருப்தி அடையவில்லை நாங்களே இவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாதா இவனுடைய முன்குடுமியை சிறைத்து இவனுடைய சின்னங்களை எல்லாம் அழித்து இவனை கிணற்றில் போட்டு முழுக்காட்டி என்று அடுக்கினார் ஒருவர் என்ன சொன்னீர்கள் என்று ஆழ்வார்க்கடியான் கண்களில் தீ திரும்பி நோக்கினான் அனிருத்த பிரம்மராயர் அப்போது பட்டர்மணிகளே இவன் பெரிய முரடன் இவனை தண்டிக்க உங்களால் ஆகாது நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் பிறகு தம்மை தொடர்ந்து வந்த படகில் இருந்த அகபரிவார வீரர்களை பார்த்து உங்களில் எட்டு பேர் இறங்கி இவனை நம் இடத்துக்கு கொண்டு வாருங்கள் மறுகணம் வீரர்கள் எட்டு பேர் அரையில் ார்கள்டிய சூழ்ந்து கொண்டு நின்றார்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சிராப்பள்ளி ஜில்லா லால்குடி அன்பில் என்ற பெயர் கொண்ட கிராமம் ஒன்று இருந்தது இதை வடமொழியாளர் பிரேமபுரி என்று மொழிபெயர்த்து கையாண்டிருக்கிறார்கள் இந்த கிராமத்தில் ஒரு வேளாளர் தம்முடைய பழைய வீட்டை இடித்து புதுப்பித்து கட்டுவதற்காக அஸ்திவாரம் தோண்டினார் அப்போது ஓர் அதிசயமான வஸ்து பூமி கடியில் இருந்து அகப்பட்டது பல செப்பு தகடு நுனியில் துவாரமிட்டு வளையத்தினால் கோர்த்திருந்தது அந்த தகடுகளில் ஏதோ செதுக்கி எழுதப்பட்டிருந்தது இரண்டு ஆள் தூக்க முடியாத கனமுள்ள அந்த தகடுகளை அவர் சில காலம் வைத்திருந்தார் பிறகு அந்த கிராமத்துக்கு கோயிலை புதுப்பித்து திருப்பணி செய்யலாம் என்று வந்த ஸ்ரீ ஆர் எஸ் எஸ் லட்சுமண செட்டியார் என்பவரிடம் அத்தகடுகளை கொடுத்தார் அத்தகடுகளில் சரித்திர சம்பந்தமான விவரங்கள் இருக்கலாம் என்று ஊகித்து அவற்றை எடுத்துக்கொண்டு போய் மகா மகோபாத்தியாய சுவாமிநாத ஐயர் அவர்களிடம் தந்தார் ஐயர் அவர்கள் அச்சப்பேடுகளில் மிக முக்கியமான விவரங்கள் இருப்பதைக் கண்டு அந்த நாளில் சாசன ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீ ாத ராவ் என்பவரிடம் அத்தகடுகளை சேர்ப்பித்தார் ஸ்ரீ கோபநாத ராவ் அச்சப்பு தகடுகளை கண்டதும் அருமையான புதையலை எடுத்தவர் போல் அகமகிழ்ந்தார் ஏனென்றால் சோழ மன்னர்களின் வம்சத்தை பற்றிய அவ்வளவு முக்கியமான விவரங்கள் அச்சப்பேடுகளில் அன்பில் அனிருத்த பிரம்மராயருக்கு சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்த நாலாம் ஆண்டில் அளித்த பத்து வேலி நிலசாசனத்தை பற்றிய விவரங்கள் அந்த செப்பேடுகளில் செதுக்கப்பட்டிருந்தன இந்த நிலசாசனத்தை எழுதிய மாதவ என்பவர் சுந்தர சோழர் வரைக்கும் வந்த சோழ வம்சாவளியை அதில் குறிப்பிட்டிருந்தார் அத்துடன் அனிருத்த பிரம்மராயரின் வைஷ்ணவ பரம்பரையை குறிப்பிட்டு அவருடைய தந்தை தாயார் பாட்டனார் கொள்ளு பாட்டனார் ஆகியவர்கள் ஸ்ரீரங்கநாதரின் ஆலயத்தில் செப்பேடுகள் திருவாலங்காட்டு செப்பேடுகள் ஆகியவற்றில் கொடுத்திருந்த சோழ வம்சாவளியுடன் அன்பில் செப்பேடுகளில் கண்டது பெரும்பாலும் ஒத்தி எனவே அந்த செப்பேடுகளில் கண்டவை சரித்திரபூர்வமான உண்மை விவரங்கள் என்பது உறுதியானது மற்ற இரண்டு செப்பேடுகளில் காணாத இன்னும் சில விவரங்களும் இருந்தபடியால் அன்பில் செப்பேடுகள் தமிழ்நாட்டு சரித்திர ஆராய்ச்சி துறையில் மிக பிரசித்தி அடைந்தன எனவே அனிருத்த பிரம்மராயர் என்பவர் சரித்திர செப்பேடுகளில் புகழ்பெற்ற சோழ சாம்ராஜ்ய மந்திரி என்பதை இந்த சரித்திர கதை மூலம் உறுதியாகிறது ராமேஸ்வர பெருந்தீவை எடுத்த சிறிய தீவுகளில் ஒன்றில் ஒரு பழமையான மண்டபத்தில் அனிருத்த பிரம்மராயர் கொலிவிட்டிருந்தார் அவருடைய அமைச்சர் வேலையை நடத்துவதற்குரிய சாதனங்கள் அவரை சூழ்ந்திருந்தன கணக்கர்கள் ஓலை எழுதும் திருமந்திர நாயகர்கள் அகப்பரிவார காவலர்கள் முதலியோர் அவரவர்களுடைய இடத்தில் ஆயத்தமாக இருந்தார்கள் அனிருத்தர் படகிலிருந்து இறங்கி வந்து அம்மண்டபத்தில் அமர்ந்து சிறிது நேரம் ஆனதும் தம்மை பார்க்க வந்தவர்களை அழைக்குமாறு கட்டளையிட்டார் ஐந்து பேர் முதலில் வந்தார்கள் அவர்களை பார்த்தால் செல்வச்செழிப்புள்ள வர்த்தகர்கள் என்று தோன்றியது ஒரு தட்டில் நவரத்தின மாலை ஒன்றை வைத்து சமர்ப்பித்தார்கள் அதை வாங்கி கணக்கரிடம் கொடுத்து செம்பியன் திருப்பணிக்கு என்று எழுதி வைத்துக் கொள்க என்று வந்தவர்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டார் ஐநூற்றவர் சார்பில் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அவர்களில் ஒருவர் கூறினார் இந்த வர்த்தக கூட்டத்தார் சோழ பேரரசின் கீழ் கடல் சார்ந்த நாடுகளுடன் வாணிபம் நடத்தி வந்தார்கள் சந்தோஷம் பாண்டிய நாட்டில் உங்களுடைய வாணிபம் செழிப்பாயிருக்கிறதல்லவா நாளுக்கு நாள் செழிப்படைந்து வருகிறது பாண்டிய நாட்டு மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் பாண்டிய வம்ச ஆட்சியை காட்டிலும் சோழகுல ஆட்சியே மேலானது என்று பேசிக் கொள்கிறார்கள் முக்கியமாக இளவரசர் அருள்மொழிவர்மரின் வீர தயாளங்களை குறித்து பேசிக் கொள்கிறார்கள் இலங்கையில் நடப்பதெல்லாம் இந்த பக்கத்து மக்களிடையில் பரவி இருக்கிறது கீழ்கடல் நாடுகளுடன் உங்கள் கப்பல் வாணிபம் இப்போது எப்படி இருக்கிறது சுந்தர சோழ சக்கரவர்த்தி ஆளிகையில் ஒரு குறைவும் இல்லை சென்ற ஆண்டில் அனுப்பிய எங்கள் கப்பல்கள் எல்லாம் திரும்பி வந்துவிட்டன ஒன்று கூட சேதமில்லை கடல் கொள்ளைக்காரர்களினால் தொல்லை ஒன்றும் இல்லையே சென்ற ஆண்டில் இல்லை மானப்பார தீவுக்கு அருகில் இருந்த கடற்கொள்ளைக்காரர்களை நாம் சோழர் கப்பற்படை அளித்த பிறகு கீழே கொள்ளை பயம் கிடையாது நல்லது நாம் கொடுத்து அனுப்பிய ஓலை சம்பந்தமாக என்ன ஏற்பாடு கட்டளைப்படி செய்திருக்கிறோம் இலங்கை சைனிய மூட்டை அரிசியும் இந்த ராமேஸ்வர தீவில் வேண்டும் உங்களுடைய கப்பல்களிலேயே ஏற்றி அனுப்ப முடியுமா கட்டளையிட்டால் செய்கிறோம் இலங்கை யுத்தம் எப்போது முடியும் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் அது யாருக்கு தெரியும் உங்களுடைய வர்த்தக சபைக்கு ஜோதிடக்காரன் இருக்கிறான் அல்லவா அவனை கேட்டு எனக்கும் சொல்லுங்கள் பிரம்மராஜரே எங்கள் ஜோதிடக்காரன் எங்களாலேயே நம்ப முடியவில்லை அப்படி அவன் என்ன சொல்லுகிறான் இளவரசர் அருள்மணிவர்மர் போகும் இடமெல்லாம் வெற்றித்தான் என்று சொல்லுகிறான் அவருடைய ஆட்சியில் சோழ கப்பல் படை கடல் கடந்த தேசங்களுக்கெல்லாம் சென்று வெற்றி கொள்ளும் என்று சொல்லுகிறான் தூர தூரத்தில் உள்ள தேசங்கள் பலவற்றில் புலிகொடி பறக்கும் என்று சொல்லுகிறான் அப்படியானால் உங்கள் பாடு கொண்டாட்டம் தான் ஆம் எங்கள் கடல் வர்த்தகம் மேலும் செழித்து ஓங்கும் என்று சொல்லியிருக்கிறான் மிகவும் சந்தோஷம் ஸ்ரீரங்கநாதருடைய அருள் இருந்தால் அப்படியே நடக்கும் இலங்கையில் யுத்தம் நடக்கும் வரையில் மாதம் ஒரு தடவை நீங்கள் இப்படியே அரிசி முதலியவை அனுப்பி வர வேண்டும் போய் வாருங்கள் அப்படியே செய்கிறோம் போய் வருகிறோம் ஐநூற்று சபையின் பிரதிநிதிகள் போன பிறகு ஒரு காவலன் வந்து தெரிஞ்ச கைகோள படை சேனாபதிகள் காத்திருக்கிறார்கள் பார்க்க விரும்புகிறார்கள் என்று சொன்னான் வர சொல்லு என்றார் முதலமைச்சர் அனிருத்தர் மூன்று கம்பீர வீரர்கள் வந்தார்கள் அவர்களுடைய முகங்களிலும் தோற்றத்திலும் வீர லட்சுமி வாசம் செய்தால் அஞ்சா நெஞ்சம் படைத்த வீரர்கள் என்று பார்த்தவுடனே தெரிந்தது இன்று தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு தொழிலில் ஈடுபட்டு நூலிந்தி திண்டாடும் கைகோள வகுப்பார் சோழ பேரரசின் காலத்தில் புகழ்பெற்ற வீர வகுப்பராய் இருந்தனர் அவர்களில் பொறுக்கி எடுத்த வீரர்களை கொண்டு சோழ சக்கரவர்த்திகள் அகபரிவார படையை அமைத்துக் கொள்வது வழக்கம் அப்படி பொறுக்கி எடுக்கப்பட்ட படைக்கு தெரிஞ்ச கைகோளர் படை என்று பெயர் வழங்கியது அந்தந்த சக்கரவர்த்தி அல்லது அரசரின் பெயரையும் படைப்பெயருக்கு முன்னால் சேர்த்துக் கொள்வதுண்டு சுந்தர சோழ தெரிஞ்ச கைகோள படையர்தானே என்று அனிருத்தர் கேட்டார் ஆமையா ஆனால் அப்படி சொல்லிக் கொள்ளவும் எங்களுக்கு வெட்கமா இருக்கிறது அது ஏன் சக்கரவர்த்தியின் சோற்றை தின்று கொண்டு ஆறு மாத காலமாக இங்கே வீணில் காலம் கழித்து கொண்டிருக்கிறோம் உங்கள் படையில் எத்தனை கை எத்தனை வீரர்கள் எங்கள் சேனை மூன்று கைமா சேனை இவர் இலங்கை சேனை தலைவர் இவர் வலங்கை சேனைத் தலைவர் நான் நடுவர் கை படைத்தலைவன் ஒவ்வொரு கையிலும் இரண்டாயிரம் வீரர்கள் எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறோம் போர் தொழிலே எங்களுக்கு மறந்துவிடும் போலிருக்கிறது உங்களுடைய கோரிக்கை என்ன எங்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்க கோருகிறோம் இளவரசர் அருள்மொழிவர் மகாதண்ட நாயகராயிருக்கும் சைனியத்திலே சேர்ந்து யுத்தம் செய்ய விரும்புகிறோம் ஆகட்டும் தஞ்சைக்கு போனதும் சக்கரவர்த்தியின் சம்மதம் கேட்டுவிட்டு உங்களுக்கு அறிவிக்கிறேன் பிரம்மராஜரே அதற்குள்ளே இலங்கை யுத்தம் முடிந்து விட்டால் அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் இலங்கை யுத்தம் இப்போதைக்கு முடியும் என்பதாக தோன்றவில்லை ஈழத்து சேனா வீரர்கள் அவ்வளவு அறிவு பொல்லாதவர்களா எங்களை அங்கே அனுப்பி வைங்கள் ஒரு கை பார்க்கிறோம் ஒரு கை நீங்கள் மூன்று கையும் பார்ப்பீர்கள் தெரிஞ்ச கைகோளரின் மூன்று கை மகாசேனை யுத்த களத்தில் புகுந்து விட்டால் பகைவர்களின் பாடு என்னவென்று சொல்ல வேண்டுமோ நடுவர் கை வீரர்கள் பகைவர் படையின் நடுவில் புகுந்து தாக்குவீர்கள் அதே சமயத்தில் இடக்கை வீரர்கள் இடப்புறத்திலும் வலகை வீரர்கள் வலப்புறத்திலும் சென்று இடி விழுவது போல பகைவர்கள் மீது விழுந்து தாக்குவீர்கள் பிரபுவே அப்படி தாக்கிதான் பாண்டிய சைனியத்தை நிர்மூலம் செய்தோம் சேரர்களை முறியடித்தோம் வீரர்களே பாண்டியர்களும் சேரர்களும் போர்க்களத்தில் எதிர்ப்பு எதிர்த்து நின்றார்கள் அதனால் அவர்களை தாக்கி முறியடித்தீர்கள் பகை வீரர்களை முதலில் கண்ணால் பார்த்தால்தானே அவர்களை நீங்கள் ஒரு கையும் பார்க்கலாம் மூன்று கையும் பார்க்கலாம் பிரபுவே ராவணர் காலத்து அசுரர்களைப் போல் இந்த காலத்து இலங்கை வீரர்களும் மாயாவி ஆகிவிட்டார்களா மேகமண்டலத்தில் மறைந்து நின்று போரிடுகிறார்களா மாயாவிகளாய் மறைந்து தான் விட்டார்கள் ஆனால் போர் செய்யவில்லை போரிட்டால் தான் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விடலாமே இலங்கை அரசன் மகிந்தனையும் காணவில்லை அவனுடைய சேனா வீரர்களையும் காணவில்லை காடுகளிலே மலைகளிலே எங்கே போய் ஒளிந்து கொண்டார்களோ தெரியவில்லை ஆகையால் ஆறு மாதமாக இலங்கையில் யுத்த

சக்கரவர்த்தியை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு கட்டளை அனுப்புகிறேன் அதுவரை பொறுமையாக இருங்கள் பாண்டிய நாட்டில் பகைவர்களை அடக்கி அமைதியை நிலைநாட்டி பாண்டிய நாட்டில் இனி அடக்குவதற்கு பகைவர்கள் யாரும் இல்லை குடிமக்கள் யுத்தம் நின்றது பற்றி மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் அவரவர்களும் கை தொழில்களில் ஈடுபட்டு அமைதியான வாழ்க்கை நடத்துகிறார்கள் பாண்டிய மன்னர் குலமோ நாசமாகிவிட்டது வீரர்களே அவ்விதம் என்ன வேண்டாம் வீர பாண்டியனோடு பாண்டிய வம்சம் அற்றிவிட்டதாக நினைக்கிறீர்கள் அது தவறு பாண்டிய சிம்மாசனத்துக்கு உரிமை கோருவோர் இன்னும் இருக்கிறார்கள் அவர்களுக்காக சதி செய்வோரும் ார்கள் எங்க அந்த சதிகாரர்கள் தெரியப்படுத்துங்கள் பிரபுவே காலம் வரும்போது உங்களுக்கே தெரியும் பாண்டிய குலத்தின் பழமையான மணி கிரீடமும் இந்திரளித்த ரத்தின மாலையும் வைரமிழைத்த பட்டத்து உடைவாளும் இன்னும் இலங்கையில் இருந்து வருகின்றன ரோகண மறைநாட்டில் எங்கேயோ ஒழித்து வைக்கப்பட்டிருக்கின்றன அவற்றை மீட்டுக் கொண்டு வரும் வரையில் பாண்டிய போர் முற்று பெறாது பிரபுவே ஆபரணங்களை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் இளவரசர் அருள்மொழிவர்மரை மதுரை சிம்மாசனத்தில் அமர்த்தி பாண்டிய நாட்டு மணிமகுடத்தையும் பட்டா கத்தியையும் அணிவிக்கும் நாளும் வரவேண்டும் ஆஹா இது என்ன வார்த்தை சொல் குடிமக்களின் போர் வீரர்களின் உள்ளத்திலும் இருப்பதை சொல்கிறோம் வீரர்களே அதெல்லாம் பெரிய ராஜரீக விஷயங்கள் நாம் பேச வேண்டாம் உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய வேறு ஒரு முக்கிய விஷயம் சொல்ல போகிறேன் இலங்கை யுத்தத்தோடு யுத்தம் முடிந்துவிடும் என்று நினைக்க வேண்டாம் இளவரசர் போர் முடிந்த பிறகு நாலா திசைகளிலும் படையெடுத்து புறப்படுவார் ஆயிரம் கப்பல்களில் வீரர்களை ஏற்றி கொண்டு கீர்த்திசை கடல்களிலே செல்வார் தெற்கே முன்னீர் பலத்தீவு பன்னிராயிரமும் கைப்பற்றுவார் மேற்கே கேரளம் குடமலை கொல்லம் ஆகிய நாடுகள் அவருடைய காலடியில் வந்து பணியும் பிறகு வடதிசை நோக்கி புறப்படுவார் வேங்கி கலிங்கம் இரட்டைப்பாடி நாடுகளுக்கு படையெடுத்து செல்வார் காவிய புகழ் கரிகால பளவனை போல் இமயமலைக்கும் சென்று புலிகொடியை நாட்டுவார் வீர சேனாதிபதிகளே இப்படியெல்லாம் நமது தென் திசை மகாதண்ட நாயகர் திட்டமிட்டிருக்கிறார் தமிழகத்தில் வீர ரத்தமும் வைர நெஞ்சமும் படைத்த அனைவருக்கும் வேண்டிய வேலை இருக்கும் தத்தம் வீர பராக்கிரமங்களை நிலைநாட்ட சந்தர்ப்பம் கிடைக்கும் ஆகையால் நீங்களும் உங்கள் தெரிஞ்ச கைகோளப்படையும் பொறுமை இழக்க வேண்டாம் சேனாதிபதிகள் மூவரும் ஏக காலத்தில் சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க இளவரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க மகாமந்திரி அநிருத்த வாழ்க என்று கோஷித்தார்கள் பிறகு அவர்களில் ஒரு படைத்தலைவன் கூறினான் மகாமந்திரி இன்னும் ஒரே ஒரு விண்ணப்பம் செய்து கொள்ள விரும்புகிறோம் எங்கள் படையின் பெயர் சுந்தரச்சோள தெரிஞ்ச கைகோளப்படை என்பது தாங்கள் அறிந்ததே சுந்தரச்சோள சக்கரவர்த்தியின் திருப்பணியில் உயிரையும் விடுவோம் என்று பகைவர்களின் ரத்தம் தோய்த்த சிவந்த கையினால் அடித்து பிரமாணம் செய்து கொடுத்தவர்கள் ஆகையால் சக்கரவர்த்தியை தவிர வேறு யாரையும் நாங்கள் சேர மாட்டோம் வேறு யார் சொல்வதையும் கேட்க மாட்டோம் வீரர்களே உங்களிடம் நான் எதிர்பார்த்ததும் எதுவே தான் முன்னொரு காலத்தில் பழுவேட்டரையர்களின் மாபெரும் சேனையில் ஒரு பகுதியாக இருந்தோம் அது காரணம் பற்றி எங்கள் மீது யாருக்கும் யாதொரு சந்தேகமும் ஏற்படக்கூடாது இது என்ன வார்த்தை யாருக்கு என்ன சந்தேகம் தஞ்சாவூரில் நடப்பது பற்றி ஏதேதோ வதந்திகள் காற்றிலே வருகின்றன காற்றிலே வருகிறது காற்றோடு போகட்டும் நீங்கள் அதை நம்பவும் வேண்டாம் திருப்பி சொல்லவும் வேண்டாம் மகாமந்திரி கொடும்பாளூர் வேளாளர்கள் ஏதாவது எங்களை பற்றி சந்தேகத்தை கிளப்ப மாட்டார்கள் கிளப்பினாலும் யாரும் கேட்க மாட்டார்கள் மகாமந்திரி மனித காயம் நிலையற்றது அதனால் சுத்த வீரர்கள் உயிருக்கு பயப்பட மாட்டார்கள் திருபுவன சக்கரவர்த்தி ஆனாலும் ஒரு நாள் இறைவன் திருப்பாதங்களை அடைய வேண்டியதுதான் சக்கரவர்த்திக்கோ உடல்நிலை சரியாக இல்லை வானத்தில் நட்சத்திரம் பிரகாசிக்கிறது சக்கரவர்த்திக்கு அப்படி ஏதாவது நேர்ந்து விட்டால் எங்கள் படை வீரர்கள் அருள்மொழிவர்மரின் அகப்பரிவாரமாக விரும்புகிறார்கள் வீரர்களே சக்கரவர்த்தி நாணயப்படி நடப்பது உங்கள் கடமை மகாமந்திரி சக்கரவர்த்தி நாணயை எங்களுக்கு தெரிவிப்பது தங்களுடைய கடமை தாங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது தஞ்சைக்கு போய் சக்கரவர்த்தியை தரிசிக்க எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் வேண்டாம் நீங்கள் தஞ்சை போவது சரியல்ல குழப்பம் ஏற்படும் சக்கரவர்த்தியை கண்டு உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்துவதை நானே ஏற்றுக்கொள்கிறேன் நீங்கள் நிம்மதியாக இருங்கள் மகாமந்திரி தங்களிடம் தெரியப்படுத்தியதுமே எங்களுடைய மனதில் இருந்த பாரம் நீங்கிவிட்டது போய் வருகிறோம் தெரிஞ்ச கைகோள படைத்தலைவர்கள் மூவரும் அங்கிருந்து அகன்று சென்றார்கள் ஆகா பொன்னியின் செல்வரிடம் அப்படி என்னத்தான் ஈர்ப்பு சக்தி இருக்குமோ தெரியவில்லை அவரை ஒருமுறை பார்த்தவர்கள் கூட ஐத்தியமாகி விடுகிறார்களே என்று வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டார் அனிருத்த பிரம்மராயர் பிறகு உரத்த குரலில் அந்த முரட்டு வைஷ்ணவனை இங்கே வர சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டார்